ஆனால் இங்கே வந்து செமினார் ஹாலில் தான் தங்குறாங்க. செமினார் ஹால்னால் ஒரு பெரிய ஹாலாக இருக்கும்.
ம்
அதில் வந்து பெட்டு போட்டு அதை சுற்றி மறைச்சி துணி கட்டி அதுதான் பெட்டாக பயன்படுத்தி அங்கே தூங்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே சிசிடிவி கிடையாது, அந்த வராண்டாவிலையும் கிடையாது. அந்த என்ட்ரன்ஸில் ஒரு சிசிடிவி இருக்குது. அதில் பார்த்தா ஒரு நபர் உள்ளே போகிறார் 4 மணிக்கு. இவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஓபி இருக்குது, அதில் இவர் மட்டுமே போட்டிருக்காங்க.
ம்
ஒரு காவலர் இருந்து அவர் காவலர் கூட இவரை போடுவாங்க, அதுதான் முறை. ஏன்னா இவர் காவலர் கிடையாது.
ம்
போஸ்ட்மார்ட்டம் பண்ணையில் அவங்க இதில் வந்து செமன் வந்து அதிக அளவில் இருந்திருக்கு. ஒரு தனிப்பட்ட நபர் வந்து இது பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உடனே அந்த HighCourt வந்து இந்த கேஸை வந்து லோக்கல் போலீஸ்லேருந்து சிபிஐக்கு மாற்றி ஆர்டர் போடுது. சிபிஐ அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணியும் ஆரம்பித்தோம். உள்ளே போய் இதில் சம்மந்தப்பட்ட மற்றவங்கள பிடிக்க முடியல அப்படிங்கிறத இந்த இறந்து போன மாணவி கண்டுபிடிச்சி சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டதாகவும், அதன் காரணமாக அந்த மாஃபியாக்கள் இதை மாதிரி அவங்கள கொலை பண்ணுறதுக்கு திட்டமிட்டு ஆட்களை அனுப்பிச்சு பண்ணதாகவும்.
ம் Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் Retired ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து இந்த கொல்கத்தா மருத்துவ பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து நாடு முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சார். அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி கொல்கத்தா காவல்துறையில் தன்னார்வலராக பணியாற்றி வந்த 33 வயது சஞ்சய் ராய். இப்படிலாம் இருப்பாங்களா சார் காவல்துறையில இருந்துட்டு இந்த மாதிரி?
அது அந்த கவர்மெண்ட்லேயே அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. அதாவது இங்கே வந்து இங்கே சென்னை தமிழ்நாட்டில் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு உண்டு.
ஆ
பட் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது.
ஆ
ஹோம் கார்ட்ஸ்ன்னு இருக்காங்க.
Okay sir.
அந்த ஹோம் கார்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து தனியாக எடுத்து ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம்லாம் கொடுப்பாங்க.
ம்
அவங்க வந்து வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் வந்து காவல்துறைக்கு உதவியாக வருவாங்க.
ம்
எப்போன்னா டிராஃபிக்கை ஒழுங்குபடுத்த, முக்கியமான பந்தோபஸ்து, சில நைட் ரவுண்ட்ஸில் கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது மாதிரி வருவாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்கும், ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
அது வந்து ஒரு 30 நாள் ஒரு மாதத்தில் அப்படிங்கிறப்போ ஒரு 15 நாள் அவருக்கு டியூட்டி கொடுப்பாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அது மாதிரி அதுக்குள்ள ஒரு சம்பளமும் ஒரு அமௌண்ட் ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்கே கல்கட்டாவில் அங்கே வெஸ்ட் பெங்காலில் வந்து 12,000 ரூபா என்னமோ சம்பளம் கொடுக்குறாங்க உங்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுறதுக்கு.
ஓ ம்
அதில் வந்து இந்த அக்யூஸ்ட் இருக்கிறார, இவங்களோட சித்தியோ சித்தப்பாவோ வந்து அங்கே எஸ்ஐயாக இருக்காங்க உங்களுக்கு.
ம் Okay okay okay.
ஆமாம், இவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஓபி இருக்குது, அவுட் போஸ்ட்.
ம் ஆ ஓகே.
அதில் இவர் மட்டுமே போட்டிருக்காங்க. ஒரு காவலர் இருந்து அவர் காவலர் கூட இவரை போடுவாங்க, அதுதான் முறை.
ஆ ம்
ஏன்னா இவர் காவலர் கிடையாது. இவர் வந்து ஒரு தன்னார்வ தொண்டு ஊழியர்.
ம்
இவர் வந்து காவல்துறைக்கு உதவியாக வரலாம்.
ம்
ஆனால் அங்கே என்ன தப்பு நடந்திருக்குன்னா இவரை மட்டுமே அங்கே போஸ்டிங் போட்டிருக்காங்க. இவர் அங்கேயே ரொம்ப நாள் இருந்து இருந்து பார்த்து உள்ளே வந்து யாருக்கா அட்மிஷன் வாங்கி கொடுக்கணும், பெட்டுக்கு வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் அதுக்கு புரோக்கராகவும் செயல்பட்டிருக்காரு.
ம் ஆ
அந்த மாதிரி இவரை வந்து செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கியிருக்காங்க.
ம்.
அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு இவர் நைட் டியூட்டியில் இருந்திருக்காரு, இவர் மட்டும்தான் இருந்திருக்காரு. அப்புறம் அந்த சம்பவம் காலைல 7:30 மணிக்கு தான் பார்க்குறாங்க. இந்த பெண் இறந்து கிடக்கிறது பார்க்குறாங்க. ரத்தம் வந்து வந்து முகம்லாம் காயம்பட்டிருக்கு, கண்ணிலேருந்து ரத்தம் வருது, பிறப்பு உறுப்புல ரத்தம் வருது, கை கால்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து வராங்க, வந்து பார்த்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறதுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு யார் டியூட்டியில் இருந்தாங்கன்னு பார்த்தா, அப்போ அந்த பெண் தங்கி இருக்கிறதுக்கு அந்த பெண் மருத்துவர் இருக்காங்கல்ல, அவங்க ஆல்ரெடி வந்து MBBS முடிச்ச டாக்டர், இப்போ அவங்க MD Post graduation பண்ணக்கூடிய டாக்டர், நீட் தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு எந்த இடம்னு கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ. okay okay. ம் ம் ம்
அவங்க மருத்துவராக பணிபுரிஞ்சுக்கிட்டே படிக்கணும், அதுதான் அவங்களோட டியூட்டி.
ம்.
ஆனால் அவங்களுக்கு தனியாக ஹாஸ்டல் உண்டு. இப்போ நம்ம KMC, Stanley, GHலாம் பாருங்கள், MBBS படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனி ஹாஸ்டல், போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறவங்களுக்கு தனி ஹாஸ்டல் உண்டு.
ஆ. ம் ம் ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஆனால் இங்கே வந்து செமினார் ஹாலில் தான் தங்குறாங்க.
ம்
செமினார் ஹால்னால் ஒரு பெரிய ஹாலாக இருக்கும்.
ம்.
அதில் வந்து பெட்டு போட்டு அதை சுற்றி மறைச்சி துணி கட்டி அதுதான் பெட்டாக பயன்படுத்தி அங்கே தூங்குறாங்க.
ஓகே.
அன்னைக்கு நைட் டியூட்டி அவங்களுக்கு.
ம்.
நைட் டியூட்டி முடிஞ்சு அவங்க வந்து ஓய்வாக வந்து படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கே சிசிடிவி கிடையாது, அந்த வராண்டாவிலையும் கிடையாது.
ஆ ஆ.
என்ட்ரன்ஸில், இது 4வது மாடியில் நடக்குது இந்த அஃபென்ஸ் சம்பவம்.
ம்
அந்த என்ட்ரன்ஸில் ஒரு சிசிடிவி இருக்குது. அதில் பார்த்தா ஒரு நபர் உள்ளே போகிறார் 4 மணிக்கு.
ம்
அவரோட உருவம் மற்றதெல்லாம் ஒத்து பார்க்கல, இவர் மாதிரி இருக்குது.
ம்
இவரை பார்த்தா அப்போ டியூட்டி முடிஞ்சு போயிட்டார். ஏன்னா 7:30 மணிக்கு தான் ரிப்போர்ட், பகலில் இருந்தோடனே இருக்க விடிஞ்ச உடனே போயிடுறாரு.
ம்
அதுக்கப்புறம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை திருப்பி திருப்பி பார்க்குறாங்க.
ம்.
அந்த ஃபுட்டேஜில் பார்க்கையில என்ன தெரியுது அப்படின்னா, இவர் வந்து கழுத்தில் வந்து அந்த இது இருக்கு இல்லையா, அது என்ன சொல்லுவாங்க,
ஸ்டெதஸ்கோப். ப்ளூடூத்தா?
ப்ளூடூத் வந்து இவர் போட்டிருக்காரு உள்ளே போகையில், அது தெரியுது.
ஆ.
அந்த ப்ளூடூத்தோட உள்ளே போகிறாரு. திருப்பி வெளியே வரையில அந்த ப்ளூடூத்து இல்லை.
Okay okay okay. ஆ
அந்த சம்பவம் நடந்த இடத்துல பார்த்தா அந்த ப்ளூடூத்து உடஞ்சி கிடக்கு.
ஆ.
காவல்துறைக்கு இவர் மேலே சந்தேகம் வந்துருச்சு. உடனே இவர் வீட்டுக்கு போகிறாங்க.
ம்.
போய் பார்த்தா இவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவர் அந்த நைட்டு போட்டிருந்த ட்ரெஸ்ஸை துவச்சி காய போட்டிருக்கு.
ஆ
ஆனால் அங்கே இவர் நைட்டு போட்டிருந்த ஷூ இருக்குது, அதில் இரத்த கரைகள் இருக்குது.
ஆ.
அந்த சம்பவ இடத்துல இரத்த கரைகள் இருந்ததில்ல, அந்த இரத்த கரைகள் இதில் இருக்குது.
ம்
அதோட அவர் கோழி குஞ்சு மாதிரி அமைக்கி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அவர் விசாரித்ததுக்கப்புறம் உண்மையை ஒத்துட்ருக்காரு.
ம்
அவர் விசாரணையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் சில சொல்லியிருக்காரு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் கேள்விப்பட்டு தான். இப்போ நான் சொல்கிறது எதுவுமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கிடையாது, நம்ம போய் பார்க்கல.
ம் ம்.
இல்லை ஊடகங்களில் வந்தாங்களும் கேள்விப்பட்ட விவரங்களையும் சொல்கிறேன். அப்போ வந்து அவருக்கு வந்து இந்த இதே மாதிரி இந்த தவறுகள் பெண்கள்கிட்ட போகக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு கொண்டு வருவங்களுக்கு.
ஆ
அன்னைக்கு நைட் டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட யாரோ 2 பெண்கள்கிட்ட போய் இருந்துட்டு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
அவர் செல்ஃபோனை வாங்கி பார்த்தா நிறைய இது சம்மந்தப்பட்ட படங்கள் தான் நிறைய இருக்கான் அதில்.
ம்
அப்புறம் வந்து அந்த இறந்து போன மருத்துவர் அவங்க இது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணையில் அவங்க இதில் வந்து செமன் வந்து அதிக அளவில் இருந்திருக்கு.
ஆமாம்.
ஒரு தனிப்பட்ட நபர் வந்து இது பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் எழுது. இவரை மேற்கொண்டு விசாரித்தா தான் தெரிய வரும். இதுக்கிடையில் பிரச்சனை பெருசான உடனே இந்த வழக்கை வந்து அந்த HighCourt, இதில் யார் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே உண்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெசிடென்ஷியல் மெடிக்கல் ஆஃபீஸர் RMO அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவருக்கு வீடு கொடுத்துருப்பாங்க உள்ளே.
ஓகே.
ARMO, assistant RMO ஒருத்தர் இருப்பார், அவருக்கும் வீடு கொடுத்துருப்பாங்க. ஃபேமிலியோடு அங்கேயே உள்ளே தங்கியிருப்பாங்க அவங்க.
ஆ.
இவங்க தான் எல்லாருக்கும் டியூட்டி போடுறது, டாக்டர்ஸுக்கு டியூட்டி போடுறது, லீவ் கொடுக்குறது, ரீஅரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
அங்கே எந்த இது நடந்தாலும் இவங்க தான் முதல்ல அட்டன் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் 100% அங்கேயே அவைலபிளாக இருக்காங்க. அதனால் அப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்துட்டு அவர் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ஓ.
டீன்னு ஒருத்தர் இருக்கார், முதல்வர், அவருக்கும் பொறுப்பு இருக்குது.
ம். ஆமாம்.
அவரும் இது குறித்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ம்.
இதில் என்னென்னா, அந்த இறந்து போன அந்த மாணவியோட வீட்டுக்கு தகவல் சொல்லி அவங்க 10:30 மணிக்கு வந்ததாகவும் திருப்பி 12:30 மணி வரைக்கும் அவங்கள உட்கார வச்சு அந்த பெண்ணோட பாடியை காட்டவே இல்லைங்கிறாங்க.
ம். ம்.
அவங்க அந்த பெண்ணோட பெற்றோர்கள் சொல்கிறது, இந்த பெண்ணோட காரை சேதப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
இறந்து போன பெண்ணை கற்பழித்து கொலை பண்ண பெண்ணோட காரை சேதப்படுத்திட்டதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட பிரேதத்தை பார்க்கவே விடலை.
ம்.
அதுக்கப்புறம் ஈவினிங் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் FIR போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து உச்சநீதிமன்றமே வந்து அதை வந்து கண்டிச்சிருக்கு.
ம்.
எப்படின்னா, ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ஒரு குற்ற எண் கொடுக்கப்பட்டு, FIR பதிவு செய்யப்பட்டு குற்ற எண் கொடுக்கப்பட்டு அந்த குற்ற எண்ணை மென்ஷன் பண்ணி தான் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும்.
ம்.
போஸ்ட்மார்ட்டம் ரிக்வஸ்டேஷன்லேயே அந்த FIR crime number இருக்கணும்.
ஓகே.
அது இல்லாமல் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ அது விஷயமா அவங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஃபைல் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் Court இல். அது சுப்ரீம் Court பார்த்துட்டு அடுத்த நடவடிக்கை எடுப்பாங்க. இதில் வந்து இந்த ஆரம்ப ஸ்டேஜில் பிரச்சனைகள் ஆன உடனே உடனே என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வந்து அந்த இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை.
ம். ம்.
யார் மேலே? டீன் மேலே நடவடிக்கை எடுக்காமல் அவரை ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணி வேற ஒரு இடத்துல டீனாக போட்டாங்க.
ம்.
இது இவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்க, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
பண்ணலை.
ம்.
இதனால் வந்து எல்லாரும் பொதுமக்களும் சரி மருத்துவர்களும் சரி, மருத்துவர்கள் இந்தியா முழுக்கும் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உடனே அந்த HighCourt வந்து இந்த கேஸை வந்து லோக்கல் போலீஸ்லேருந்து சிபிஐக்கு மாற்றி ஆர்டர் போடுது.
ம்.
சிபிஐ அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணியும் ஆரம்பித்தோம். உள்ளே போய் இதில் சம்மந்தப்பட்ட மற்றவங்கள பிடிக்க முடியல.
ம்.
மருத்துவர்கள் போராட்டம் பெரிய அளவில் இந்தியா முழுக்க ஆயிடுச்சு.
ஆமாம்,
அதனால் வந்து நிறைய நோயாளிகள் பாதிக்கப்பட்டு அவங்க வந்து உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
பாதிக்கப்படும்.
அப்போ வந்து சுப்ரீம் Court வந்து தானாகவே முன்ன வந்து இந்த கேஸை எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு குழு அமைக்கிறாங்க.
ம்.
குழு அமைச்சு என்னென்ன நடந்தது, இனிமேல் நடக்காமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதை விசாரிக்கணும். சிபிஐ விசாரித்து ஒரு ரிப்போர்ட் இன்னைக்குள்ளே கொடுக்கணும், 22ஆம் தேதிக்குள்ளே.
ஆ.
அதே மாதிரி அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க.
ம். ஆமாம்.
அவங்க சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா அது நடந்திருக்கா இல்லையா?
முதல்ல அவங்க தங்குறதுக்கே இடம் கொடுக்கல, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் முறையான நடவடிக்கை எடுக்கப்படலை. இதனால அவங்களையும் ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ரெண்டையும் வாங்கிட்டு கவர்மெண்ட் சுப்ரீம் Court சொல்லியிருக்காங்க, ஃபர்தராக நாங்கள் அதை பார்த்து ப்ரொசீட் பண்ணுறோம், நீங்கள் விசாரித்து அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் இதில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் நிச்சயமாக அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது போக இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டது தான். அதாவது உலகத்திலேயே அதிகமாக மருந்து பொருள்கள் தயாரிக்கக்கூடியது இந்தியாவில் தான்.
ஆ.
இந்தியா வந்து உலகத்தின் மெடிக்கல் குடோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொரோனா டயத்தில் உலகத்துக்கே நம்ம தான் சப்ளை பண்ணோம்.
ஆமாம், நம்ம தான் சப்ளை பண்ணோம்.
இங்கே தான் உற்பத்தி ஆகுது.
ஆமாம்.
அது எப்போன்னா இந்திரா காந்தி அவங்க பிரைம் மினிஸ்டராக இருக்கப்போ ஒரு ஆர்டர் போட்டு நிறைய கம்பெனிகளை உற்பத்தி பண்ணதுக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க.
ம். ம்.
அதோட விளைவு தான் இன்றைக்கி வந்து உலகத்தில் நம்ம அவ்வளோ பெரிய பேர் வாங்கியிருக்கோம்.
ம்.
ஆனால் அதே இது வந்து இதில் தவறாக சொல்லப்படுது. எப்படின்னா, இவங்க வந்து ஒரு மாஃபியா மாதிரி இருந்துக்கிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மருந்துகளோட தரத்தை குறைவான தரத்தில் அதிக விலைக்கு கொடுத்து, அந்த மாதிரி மருத்துவ பொருள், அதாவது மருத்துவ பொருள்கள், இப்போ என்ன அந்த கெட்டு போடக்கூடிய பேண்டேஜு, பஞ்சு, அப்புறம் வந்து மருந்துகள், இது எல்லாத்தையுமே வந்து இவங்களே ஒரு மானப்பொலியை எடுத்துக்கிட்டு இந்த அரசாங்கத்துக்கும் அந்த மருத்துவத்துறைக்கும் ஏதோ ஒரு காசு கொடுத்து இவங்க வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இறந்து போன மாணவி கண்டுபிடிச்சி சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டதாகவும், அதன் காரணமாக அந்த மாஃபியாக்கள் இதை மாதிரி அவங்கள கொலை பண்ணுறதுக்கு திட்டமிட்டு ஆட்களை அனுப்பிச்சு பண்ணதாகவும் சொல்லப்படுது.
ம். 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 ஆ. ம். ம். ஆ. ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது.
ஆ. ம்.
இதை வந்து இப்போ சிபிஐ விசாரணையில் எல்லாம் தெரிய வரும்.
ம். சார், இப்போது கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு நடந்த கொடூரமான சம்பவத்தை பார்க்கும்போது அந்த தொடர்புடைய கொலையாளி வந்து காவல்துறையில் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தனால தான் வழக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப தாமதமாக போச்சா சார்?
இல்லை, உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு காலையில் தான் சொல்கிறேன் இல்லையா, 7:30 மணிக்கு தான் பார்க்குறாங்க இறந்து போனதை.
ம். ம்.
பார்த்ததுக்கப்புறம் ஃபுட்டேஜ் பார்க்குறாங்க.
ம்.
ஃபுட்டேஜில் பார்க்கல இவனை மாதிரி தெரியுது.
ம்.
அப்போ இவன் போகையில் உள்ளே போட்டிருக்காங்க, அந்த கழுத்தில் அந்த ரவுண்டாக போட்டுப்பாங்களா,
ஆமாம், ப்ளூடூத்.
ப்ளூடூத்து, அது வந்து உள்ளே போகையில் இருக்குது, வெளியே வரையில இல்லை.
ம். ம்.
சம்பவ இடத்துல அது உடஞ்சி கிடக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் வீட்டில் போய் பார்த்தா இவன் போட்டிருந்த துணியை துவைச்சு காய போட்டிருக்கு.
ம்.
அப்புறம் இவனோட ஷூவில் வந்து பிளட் ஸ்டெயின்ஸ் இருக்குது, அந்த இடத்துல இருந்த சீனில் இருந்த பிளட் ஸ்டெயின்ஸ் இருக்குது.
ம்.
அப்போ அந்த ரத்தமும் இந்த ரத்தமும் ஒன்று தானா அப்படிங்கிறத வச்சு காவல்துறை இவனை தவிர யாரும் போகலையே, அதனால் அப்பவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
அதில் இல்லை பிரச்சனை, அதை உடனடியாக விசாரித்து அதுக்கு என்ன பின்னணி, அதில் யார் நடவடிக்கை, அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணிருக்கணும், அங்கே இருக்க மெடிக்கல் ஆஃபீஸர் ஆர்எம்ஓ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்.
ம். ம். ம்.
காவல்துறை வந்து அடுத்த ஃபர்தராக நடவடிக்கை எடுத்து யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ, சில மருத்துவர்கள் கூட அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம், மேபி யாருக்கு தெரியும், அவங்களெல்லாம் விசாரிச்சிருக்கணும்.
ம்.
கூட வந்து சப்போர்ட் பண்ணி சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு பண்ணணும் இல்லையா? அது எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டாங்க. பெற்றோர்கள் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பாடியை காட்டலை.
ம்.
இந்த பெண்ணோட காரை உடைக்க வேண்டிய காரணம் என்ன?
ஆ.
அப்புறம் FIR வந்து பின்னாடி போட்டதா சொல்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய சட்ட குற்றம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஆனால் அவங்க வந்து லோக்கலில் அவங்க சொந்தக்காரங்க யாரோ எஸ்ஐயா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இவ்வளோ பெரிய வழக்கில் அவங்கெல்லாம் ஒன்றும் தலையிட்டு எதுவுமே பண்ண முடியாது. இதில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய லெவலில் ஏதோ ஒரு அழுத்தங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இருக்குன்னு நான் சொல்லலை, வாய்ப்பு உண்டு.
ஸோ இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் எத்தனை பேர் சார்?
அதான் சொல்லணும் இல்லையா, சிபிஐயே உள்ள வந்து விசாரிக்க முடியாத சூழ்நிலையில் தான் சுப்ரீம் Court டே அதை கையில் எடுத்துக்கிட்டு அந்த கேஸை தாமா வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்துகிறாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு, கூடிய விரைவில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும்னு நினைக்கிறேன்.
சார், போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் வந்து அந்த பெண்ணோட உடம்புல இருந்து 180 ml எடுத்தாங்கன்னு சொன்னாங்க, ஸ்பேம் வந்து எடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்களா சார்? அப்போ அது ஆமாம், அது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள்னு சொல்லும்போது ஆமாம்
அது வீடியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க நிச்சயமாக, அப்படி இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு வாட்டினா 10 ml 15 mlக்கு மேலே வராது, ஒரு 2 டியூப் மேலே பண்ண முடியாது.
ஆமாம், இல்லை மருத்துவர்களே அதே கூற்று தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் கைது செய்யப்பட்டது ஒரே நபர் தானே சார்? சஞ்சய் ராய்ங்கிற ஒருத்தர் தானே கைது செய்யப்பட்டிருக்காரு.
இல்லை, இது ஆரம்ப கட்டம் தானேங்க, விசாரணை இன்னும் தொடர்ந்து இருக்கு இல்லையா.
ம்.
இப்போ ஒருத்தர் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு, இவர் பண்ணிட்டு போன அப்புறம் இன்னொருத்தர் பண்ணாரா, இல்லை இவர் சொல்லி இன்னொருத்தர் வந்து பண்ணாரா, அந்த வகையில் விசாரணையில தான் தெரிய வரும்.
ம். ம். ம்.
இப்போ அவரை கஸ்டடி எடுப்பாங்க, கஸ்டடி எடுத்து விசாரிக்கையில் தான் தெரிய வரும்.
ம். ஆ. நன்றி, வணக்கம்.